இங்க நிறைய பேர் வந்துட்டு இந்த girivalam போயிட்டு இருக்காங்க tiruvannamalai யில.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த கோவில் சேர்ந்த ஊரு tiruvannamalai, ரொம்ப பேர் போன ஒரு பூமி.
ஆமா.
ஸோ அங்க வந்துட்டு ஏதாச்சும் சித்தர் இருக்காங்களா? அப்படி இருந்தா ஏதாச்சும் ஒன்று ரெண்டு எங்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா. tiruvannamalai வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா, அது சித்தர்கள் பூமின்னு நம்ம சொல்லலாம்.
சித்தர்கள் பூமி. ம்.
அந்த கிரிவலத்த சுத்தி எத்தன சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்குன்னு யாராலயும் சொல்ல முடியாது.
போக மாட்டாங்க.
போக முடியாது.
எனக்கும் அதனாலதான் ஒரு கேள்வி இருந்துச்சு, ஒருவேளை அங்க ஏதாச்சும் சித்தர் இருந்திருப்பாங்களா அப்படின்னு.
இருக்காங்க. சித்தர்கள் இருக்காங்க. சித்தர்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
சித்தர் பூமி அது.
ஓகே, அப்ப அங்க இருக்க சித்தர் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
அங்க இருக்கக்கூடிய ஒரு 15ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு சித்தர பத்தி நான் சொல்றேன் இங்க.
15 நூற்றாண்டு. ஓகே.
ஆமா. அப்ப நான் இன்னைக்கு வந்து இன்னைக்குள்ள சித்தர்கள் தான் நம்ம சொல்றோம். பழைய நூற்றாண்டுல வாழ்ந்த சித்தர்கள் நெறைய இருக்காங்க.
சித்தர். ம்.
அவங்களையும் நம்ம சொல்லுவோம்.
கண்டிப்பா.
இடைக்காடர் அப்படின்னு சொல்லிட்டு, இடைக்காடர் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரு.
இடைக்காடர். ஆ.
இடையர் குலத்துல பிறந்தவரு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நெறைய இடங்கள் சுத்திட்டு பாண்டிய நாடு, அதான் மதுரை பாண்டிய நாட சூஸ் பண்ணாரு. அங்க தான் இருந்தாரு.
ம்.
அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆடு தான் இவரு மேய்ச்சிட்டு இருப்பாரு. கண்டிப்பா நீங்க tiruvannamalai girivalam போம்போது, இவர இன்னைக்கு girivalam வந்து மிகப்பெரிய பிரபலமானது இவரும் ஒரு காரணம் தான்.
ஐயா மறுபடியும் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
ஓகே.
உங்க சித்தர் கதை தான் நிறைய கேட்டுட்டு இருக்கேன்.
ஓகே.
இப்போ இன்னைக்கு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு ஐயா, போன வீடியோ மாதிரி தான்.
சொல்லுங்கய்யா. ஓகே.
இங்க நிறைய பேர் வந்துட்டு இந்த girivalam போயிட்டு இருக்காங்க tiruvannamalai யில.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த கோவில் சேர்ந்த ஊரு tiruvannamalai, ரொம்ப பேர் போன ஒரு பூமி.
ஆமா.
ஸோ அங்க வந்துட்டு ஏதாச்சும் சித்தர் இருக்காங்களா? அப்படி இருந்தா ஏதாச்சும் ஒன்று ரெண்டு எங்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா. tiruvannamalai வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா, அது சித்தர்கள் பூமின்னு நம்ம சொல்லலாம்.
சித்தர்கள் பூமி. ம்.
அந்த கிரிவலத்த சுத்தி எத்தன சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்குன்னு யாராலயும் சொல்ல முடியாது.
ஓ, அவ்வளோ பேர் இருக்காங்களா அங்க?
தெரிஞ்சு நமக்கு இருக்கலாம்.
ஆ.
தெரியாம எத்தனையோ இருக்கும்.
ம்.
எவ்வளோ பேர் உள்ள தவம் பண்ணிட்டு எத்தனையோ சித்தர்கள் ஆயிருப்பாங்க.
ம்.
அது வந்து புனித பூமி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில வந்து tiruvannamalai girivalam லட்சக்கணக்கான பேர் போயிட்டு இருக்காங்க.
எங்கெங்க ஊர்ல இருந்து வந்து அங்க போறாங்க.
நீங்க எந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில வந்து உடனடியா வேணும் அப்படின்னா, அந்த tiruvannamalai girivalam போயிட்டு வந்தீங்கன்னா எல்லாமே கிடைச்சிரும்.
ம், ம், ம்.
girivalam ஆரம்பிக்கும் போது ஒரு கற்பூரம் வச்சு சிவபெருமானை வணங்கிட்டு girivalam முடிச்சுட்டு வந்து வணங்குனீங்கன்னா, நீங்க என்ன கேட்குறீங்களோ வித்தின் லைஃப் உடனுக்குடன் 14 கிலோமீட்டர் சுத்திட்டு வருவோம்.
ம், ம், ம்.
சுத்திட்டு வந்த உடனே நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ளேயும் நீங்க கேட்டதுக்கான பலன் கிடைச்சிரும்.
ஓ.
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொடுப்பாரு அங்க அந்த கிரிவலத்துல.
ம்.
அதனாலதான் மக்கள் வந்து இன்னைக்கு, ஏன்னா எந்த ஒரு விஷயமே இது இல்லாம யாரும் இந்த அளவுக்கு போக முடியாது.
போக மாட்டாங்க. எனக்கும் அதனாலதான் ஒரு கேள்வி இருந்துச்சு, ஒருவேளை அங்க ஏதாச்சும் சித்தர் இருந்திருப்பாங்களா அப்படின்னு.
இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க. சித்தர்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்,
சித்தர் பூமி அது.
ஓகே. அப்ப அங்க இருக்க சித்தர் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அங்க இருக்கக்கூடிய ஒரு 15ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு சித்தரை பத்தி நான் சொல்றேன் உங்களுக்கு.
15 நூற்றாண்டு. ஓகே.
ஆமா. அப்ப நான் இன்னைக்கு வந்து இன்னைக்குள்ள சித்தர்கள்லாம் நம்ம சொல்றோம். பழைய நூற்றாண்டுல வாழ்ந்த சித்தர்கள் நிறைய இருக்காங்க.
சித்தர். ம்.
அவங்களையும் நம்ம சொல்லுவோம்.
கண்டிப்பா.
இடைக்காடர் அப்படின்னு சொல்லிட்டு, இடைக்காடர் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரு.
இடைக்காடர். ஆ.
இவரோட குரு வந்து யாருன்னா போகர்.
போகர்.
போகர் யாரு அப்படின்னீங்கன்னா பழனி வந்து நவபாசன சிலையை செஞ்சவர்.
ஆ, ஆ.
போகர் வந்து இங்க இருந்து போகும்போது புலிப்பாணி சித்தரையும் இடைக்காடரையும் மக்களுக்கு அருள் கொடுங்கன்னு சொல்லிட்டு கட்டளை இட்டுட்டு போனவர். tiruvannamalai யில வந்து இடைக்காடரும் பழனியில வந்து புலிப்பாணி சித்தரையும்.
ம். ஓகே.
சரிங்களா? அப்ப இன்னைக்கும் பழனி மலை ஏறினீங்கன்னா புலிப்பாணி சித்தரை வணங்கிட்டு போங்க. மேல போகர் இருப்பாரு. அவர் போகரை போய் நீங்க போகர் ஐயாவை பாக்குறதுக்கு முன்னாடி இவர் சொல்லிடுவாரு நம்ம யாரு வரோம் என்னன்றது.
ம்.
முருகரை நம்ம பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு நல்லா வரலாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு நம்ம நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கிரிவலம்னு சொன்னதும் இதையும் நான் உங்களுக்கு நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிறேன்.
ஓகே. கண்டிப்பா.
tiruvannamalai girivalam மட்டும் இல்லை, பழனி கிரிவலமும் போகலாம்.
ஓ!
4 கிலோமீட்டர் வரும், அரை மணி நேரத்துல போயிடலாம்.
ம்.
அதுவும் அங்கேயும் சுத்தி ஜீவசமாதி இருக்கு சித்தர்கள்.
ஓ! சரி, சரி.
அதை பத்தி நம்ம ஒரு பேசலாம். அதே மாதிரி tiruvannamalai யிலும் நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி இருக்கு girivalam போறது. இனி வரக்கூடிய சித்தர்கள்ல வந்து பழனியும் tiruvannamalai யும் நம்ம கண்டிப்பா சொல்லுவோம்.
கண்டிப்பா. வர வர அடுத்து வர தொகுப்புல எல்லாம் லைனா சொல்லிடலாம்.
ஆமா, இந்த சித்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நவ கிரகத்தவே மாற்றி அமைச்சவர் இவர்.
இப்ப இந்த சித்தர பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நவகிரகத்த மாத்தி அமைச்சவரா?
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா இடையர் குலத்துல பிறந்தவர். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள் சுத்திட்டு பாண்டிய
ம்.
நாடு, அதான் மதுரை பாண்டிய நாடை சூஸ் பண்ணாரு.
ம்.
அங்கதான் இருந்தார்.
ம்.
அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடு தான் இவர் மேய்ச்சிட்டு இருப்பாரு.
ம், ம், ம்.
ஆடு மேய்க்கிற தொழில் தான். இவர் வந்து முழுக்க முழுக்க என்ன சொல்றாருன்னா தவம் தான். இந்த பிறவி பயன் வந்து உங்களுக்கு வந்து திருப்தி அடையணும்னா தவம் செய்யணும்னு பாரு.
ஓகே.
நீ இங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தவம் செய்யறீங்களோ இந்த துன்பமான இந்த காலம், துன்பமான இந்த பிறவி உங்களுக்கு எல்லாமே மாயமா மறைஞ்சிரும்.
ம், ம்.
தவம் தான் இவரோட இது. அந்த அளவுக்கு தவம் செய்ய சொல்லுவாரு.
சக்தி, இவரோட சக்தி.
சக்தி. இவரது வந்து ஆடு மேய்ஞ்சிட்டே இருக்கும். இவர் ஒரு பக்கம் உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருப்பார்.
ம், ம்.
அப்படி தவம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய சித்தர், நவநாத சித்தர்னு சொல்லிட்டு ஒருத்தர், இவர் பார்த்துட்டு வரும்போது அவர் பசியோட இருக்கும்போது இவர்கிட்ட வந்து பால் வாங்கி குடிச்சிடுறாரு. யாரு? நம்ம இடைக்காடர் தான் பால் கொடுக்குறாரு, ஆட்டுப்பால் கொடுக்குறாரு.
ம், ம், ம்.
அதுல மெய்சிலிருந்து ஞானத்தையும் எல்லாத்தையும் இவர் கற்றுக் கொடுத்துறாரு. அவர் நவநாத சித்தர் வந்து இவருக்கு வந்து அறிவு, ஞானம், பெரிய அந்த சக்திகள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்றாரு. கற்றுக் கொடுத்ததுல அப்ப சித்த நிலைக்கு வந்துட்டோம்னாவே பின்னாடி நமக்கு என்ன நடக்குதுன்றது முன்னாடி நமக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி இந்த பாண்டிய நாடு வந்து 12 ஆண்டுகள் கடுமையான வறட்சியில இருக்கும் அப்படின்ற ஒரு அசிரியில இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அப்ப இவரோட ஆட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காலத்துலயும் அழியாத என்ன பாத்தீங்கன்னா எருக்க இலையும் கள்ளி செடியும் கொடுக்க பழகிட்டார்.
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குறுவிறகுன்னு சொல்லுவாங்க. 12 ஆண்டுகள்னாலும் அந்த குறுவிறகு அப்படியே இருக்கும். அந்த குறுவிறகை வந்து நல்லா ஒரு இதுல வந்து இது பண்ணி வீடு எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது செவுரு மாதிரி கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஓகேங்களா? அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா இவர் நினைச்ச மாதிரியே வந்து பெரும் வறட்சி வந்துருச்சு, எல்லா தாவரங்கள்லாம் அழிஞ்சிருச்சு.
ம்.
அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எருக்க இலையும் கள்ளிச்செடியும் மட்டும்தான் இருந்தது.
ம்.
அப்ப இவரோட ஆடுகளுக்கு எல்லாமே இவர் பழக்கப்படுத்தினால எருக்க இலையும் கள்ளிச்செடியும் சாப்பிட்டுட்டு அரிப்பு தாங்காம செவுத்துல போய் உரசும்.
ஓகே.
அப்ப உரசும் போது அதுல இருந்து குருவரகு கீழே கொட்டும். குருவரகை எடுத்து பால் எடுத்து இவரும் இவரோட ஆடும் செல்வ செழிப்பா வாழ்ந்துட்டு இருந்தது.
ம். ம். ம்.
என்னடா வறண்ட பூமி, வறண்ட இது, இப்படி இருக்கக்கூடிய இடத்துல இவங்க ரெண்டு பேரும் எப்படி இவ்வளவு செல்வ செழிப்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நவகிரகங்கள் எல்லாமே இவர் வீட்டுக்கு வந்துருச்சு.
ம்.
குடிசைக்கு வந்துட்டாங்க பாக்குறதுக்கு.
ஓகே. ஓ.
நவகிரகங்களே வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பணிவிடை செஞ்சு அந்த ஆட்டுப்பாலில் குருவரகை போட்டு செஞ்சு கொடுத்துட்டாரு. இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த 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 உண்ட மயக்கத்துல தூங்கிட்டாங்க.
ம். ம்.
நல்லா அருமையான உணவு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவங்க தூங்குன நேரத்தை பார்த்து நவகிரகத்தை மாத்துனா எல்லாமே மாறிடும்ன்றது இவரோட அறிவுல கண்டுபிடிச்சு நவகிரகத்தை மாத்தி வைக்கிறார்.
ம். ம். ம்.
இந்த நவகிரகம் இங்க இருந்தாதான் அங்க இருந்தாதான் சொல்லி மாத்தி அமைச்ச உடனே மழை பொழிய ஆரம்பிச்சிருது, வறட்சி எல்லாம் போயிருது.
ஓகே.
அப்ப உடனே வந்து நவகிரகங்கள் பார்த்துட்டு உடனே செல்வ செழிப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் இடைக்காலர் இந்த மாதிரி பண்ணாரா அப்படின்னு சொல்லி இவர் மேல கோபம் படாம இவர் நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அருளை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. வறண்ட பூமியை கூட நவகிரகத்தை மாத்துனா நல்வழி பிறக்கும்னு சொல்லிட்டு 15ஆம் நூற்றாண்டுல இவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய அதிசயம்.
ஒரு அதிசயம்.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம்.
ம். கண்டிப்பா.
எல்லா கால எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க, அவங்கள பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த இடைக்காலர் பண்ண அதிசயம் இதுதான்.
ம். ம். ம்.
இவரெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியல.
கண்டிப்பா.
இன்னைக்கு இவரோட ஜீவ சமாதி tiruvannamalai girivalam போற வழியில இருக்கு.
ஓ! போற வழியிலேயே இருக்கா? ஆ, ஆ.
கண்டிப்பா நீங்க tiruvannamalai girivalam போகும்போது இவரை இன்னைக்கு girivalam வந்து மிகப்பெரிய பிரபலமானது இவர் ஒரு காரணம் தான்.
ஓகே.
ஏன்னா இவரோட அருள் அங்க இருக்குல்ல.
கண்டிப்பா.
இப்ப என்னன்னா, ஏன்னா பெரிய பெரிய இடங்களுக்கு தான் அவங்க போய் உட்காருவாங்க. அதுவும் போகரோட உத்தரவுப்படி செயல்பட்டுட்டு இருக்காரு.
இவர் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு.
இவரும் புலிப்பாணி சித்தரும் tiruvannamalai யில இருக்காங்க. இன்னைக்கு girivalam போங்க, எத்தனையோ சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்கு. நீங்க ஒரு மனசோட உங்களோட குறைகள் எல்லாத்தையும் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு வாங்க, எல்லாமே சரியாயிரும்.
ரொம்ப சூப்பர். என் நேயர்களே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே வந்துட்டு tiruvannamalai போறதா இருக்கிறவங்க இல்லைன்னா அதுக்கு போலான்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பா இந்த ஜீவ சமாதியை கண்டிப்பா போய் பாருங்க. ரொம்ப சூப்பராகவே சொல்லியிருக்காரு ஐயா. நம்ம இன்னொரு தொகுப்புல இதை விட சுவாரஸ்யமா நிறைய சித்தர்கள் பத்தி சொல்லுங்க, அப்போ பார்க்கலாம். நன்றி.
கண்டிப்பா நன்றி.